ஓசூர் மாநகராட்சிக்கு செலுத்தப்பட வேண்டிய 244 கோடி ரூபாய் வரியில் 177 கோடி ரூபாய் நிலுவை. மாநகராட்சி வருவாய் துறை புதியதாக பணியாளர்கள் நியமிக்கப்பட வேண்டும். வணிக உரிமம் வழங்கும் மென்பொருள் சிக்கலை தீர்க்க வேண்டும். தனியாருக்கு தங்கும் விடுதிகளை கண்டறிந்து வரி விதிக்க வேண்டும். மாநகராட்சி வரி விதிப்பு குழு தலைவர் அரசுக்கு வேண்டுகோள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சியில் வரி விதிப்பு குழு கூட்டம் அதன் தலைவர் ஆர். சென்னீரப்பா தலைமையில் நடைபெற்றது. வரி விதிப்பு குழு உறுப்பினர்கள் மற்றும் துணை ஆணையாளர் உள்ளிட்ட மாநகராட்சி ஊழியர்கள் பங்கேற்ற இந்த கூட்டத்தில் மாநகராட்சியில் வரி விதிப்பு மற்றும் வரி வசூல் உள்ளிட்ட வருவாய் தொடர்பான பல்வேறு பிரச்சனைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் தெரிவித்த வரி விதிப்பு குழு தலைவர் ஆர். சென்னீரப்பா, மாநகராட்சிக்கு வரவேண்டிய 244 கோடி ரூபாய் வரித்தொகையில் 177 கோடி ரூபாய் அளவு வரி வசூலிக்கப்படாமல் நிலுவையில் உள்ளது. இதற்கு பணியாளர்களின் பற்றாக்குறை காரணம். மாநகராட்சியில் பொறியியல் துறை, திட்டமிடுதல் துறை ஆகியவற்றிற்கு புதியதாக பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஆனால் வருவாய்த்துறைக்கு மட்டும் பல நாட்களாக பணியாளர்கள் புதியதாக நியமிக்கப்படவில்லை. தற்போது உள்ள 11 பணியாளர்களை கொண்டு 2,88,000 மதிப்பீட்டுகளை வசூலிக்க முடியாத நிலை உள்ளது. எனவே இந்த துறைக்கு சுமார் 20 வரி வசூலிப்பாளர்கள் மற்றும் 10 வருவாய் ஆய்வாளர்கள் புதியதாக நியமிக்கப்பட்டால் வரி நிலுவைத் தொகை 177 கோடி ரூபாய் நிச்சயம் வசூலிக்க முடியும் என்று அவர் தெரிவித்தார். மேலும் பெரும்பாலான வணிக நிறுவனங்களுக்கு வணிக உரிமம் வசூலிக்கப்படவில்லை. மென்பொருள் பிரச்சனைகள் என காரணம் கூறப்படுகிறது. அவ்வாறு வணிக உரிமங்கள் புதியதாக வழங்கப்பட்டால் சுமார் 10லிருந்து 20 கோடி ரூபாய் அளவிற்கு வருவாய் அதிகரிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். அதே போன்று தொழிற்சாலைகள் அதிகம் நிறைந்த பகுதி என்பதால் இங்கு தொழிலாளர்கள் தங்குவதற்காக பிஜி எனப்படும் தனியார் சார்பில் ஏராளமான தங்கும் விடுதிகள் செயல்பட்டு வருகின்றன. இவைகள் அத்தனையுமே குடியிருப்பு பகுதியிலே செயல்பட்டு வருவதால் அந்த வரித்தொகை வசூலிக்கப்படுகிறதா? இவ்வாறு 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் தங்கும் விடுதியில் வணிக ரீதியான வரி வசூலிக்கப்பட வேண்டும். இவ்வாறு செயல்படும் தனியார் விடுதிகளில் குறைந்தபட்சம் 50,000த்தில் இருந்து 8 லட்சம் ரூபாய் வரை வருவாய் உள்ளது. வணிக ரீதியில் செயல்பட்டு 8 லட்சம் ரூபாய் வாடகை வசூல் செய்யும் விடுதிகள் வெறும் 4000 ரூபாய் வரியே வரி செலுத்துகிறார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். பேட்டி ஆர். சென்னீரப்பா, தலைவர், ஓசூர் மாநகராட்சி வரி குழு விதிப்பு தலைவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
244 கோடி வந்து டிமாண்ட் வர வேண்டியது வந்து நம்மளுக்கு பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 177 கோடி வந்து பேலன்ஸ் இருக்கும். இது இன்ஜினியர் செக்ஷனுக்கு ஸ்டாப் போட்டாரு, பிளானிங் போட்டாரு, எல்லா இடத்துல போட்டாரு. ஆனால் ரெவன்யூ செக்ஷனுக்கு மட்டும் எங்களுக்கு ஸ்டாப் போடல. 11 பேர் மட்டும் தான் இருக்காரு. அந்த 11 பேர் வந்து 2,88,000 அசஸ்மெண்ட்டு பார்க்க முடியும். இப்போ வந்து ரெவன்யூ செக்ஷனில் வந்து பில் கலெக்டரு, ஆர்ஐ கண்டிப்பாக வந்து இன்னும் ஒரு 20 25 பில் கலெக்டரு, ஒரு 10 ஆர்ஐ போட்டாச்சு அப்படின்னா இந்த 177 கோடி வந்து எங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரெவன்யூ. அந்த ட்ரேட் லைசன்ஸ் கொடுத்தாலே கம்பெனிஸ்க்கு, இதுவரையிலும் கம்பெனிக்கு ஸ்டேட் லைசன்ஸே போடல. ஏன்னா சாஃப்ட்வேர் ப்ராப்ளமு நிறைய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அந்த ட்ரேட் லைசன்ஸ் கொடுத்தாலே எங்களுக்கு இன்னும் மினிமம் பார்த்தீங்கன்னா 10 to 20 crores கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆகும். கம்பெனிஸ் வச்சிருக்காரு. நிறைய கம்பெனிஸ்லாம் வந்து எம்ப்ளாயிஸ் எடுத்திருக்காரு. எம்ப்ளாயிஸ் எடுக்கும் போது என்ன பண்ணியிருக்காருன்னா, பிஜி நிறைய பிஜி இருக்குது ஒசூரில். அந்த பிஜியில் பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியலில் தான் போயிட்டுருக்கும். இப்போ ஆல்ரெடி முன்னாடி வந்து ரெசிடென்ஷியலில் டேக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. இப்போ பிஜி 100 பேர் 200 பேர் இருக்கிற இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா அது வந்து கமர்ஷியலாக கன்வெர்ட் பண்ணணும். ஆனால் கமர்ஷியல் கன்வெர்ட் பண்ணாமல் அப்படியே ரெசிடென்ஷியலாக இருக்கும். டோட்டலாக ஒரு ஒரு பிஜிக்கு பார்த்தீங்கன்னா 50,000, ஒரு 50,000லேருந்து 8 லட்சம் ரூபாய் ஒரு பிஜிக்கு கலெக்ஷன் வாங்கிட்டு இருக்காரு. ஆனால் கார்பரேஷனுக்கு வர்றது எவ்வளோ அப்படின்னு சொன்னால் 4000 5000 மட்டும் தான் கார்பரேஷனுக்கு வரும் டேக்ஸு. ஆனால் 8 லட்சம் பே பண்ண வேண்டிய இடத்துல, 8 லட்சம் டேக்ஸ் இது ரெண்ட் வாங்குற இடத்துல கார்பரேஷனுக்கு வர்ற அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 2000 3000 4000 இந்த ரேஞ்சில் தான் வந்துட்டு இருக்கு.